Hello, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி சூப்பராக ஒரு வெட்டிங் எடிட்டிங்க சிம்பிளாக எப்படி வந்து உங்கள் வெட்டிங் பிக் ஆட் பண்ணி எடிட் வந்து பண்ணுறோம் சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சாலும் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன். முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாம வீடியோ வந்து பார்த்துங்க. நெக்ஸ்ட் இந்த ஆப் வந்து எடிட் பண்ண வந்து Alight Motion, இந்த வீடியோ எடிட் பண்ண வந்து Alight Motion application வந்து தேவை. இந்த ஆப்கான் லிங்க் வந்து இன்ஸ்டாவோட ஃபாலோ பட்டனுக்கு மேலே இருக்குது. இன்ஸ்டாகிராம் பேஜுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் வந்து உங்களுக்கு வந்து லிங்க் இருக்குது, ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டு இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணணும். சிங்கிள் ப்ராஜெக்ட் எப்படி இம்போர்ட் பண்ணுறது, எங்கே ப்ராஜெக்ட் லிங்க் சொல்லிட்டு ஒரு டீட்டெயில் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்குது, செக் பண்ணிங்க. செக் பண்ணிட்டு ப்ராஜெக்ட் இம்போர்ட் பண்ணிட்டு நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி வீடியோ வந்து மேக் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா. ஃபஸ்ட்டு பார்த்தா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தா ஒரு மியூசிக் லேயர் சம் கீழே பார்த்தா வந்து ரீல் லேயர்லாம் இருக்கும். இதுக்கான ஃபாண்ட் லிங்க்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்குது, ஓகேங்களா. நெக்ஸ்ட் இங்கே பிக்குன்னு சொல்கிற ஒரு குரூப் லேயர்லாம் இருக்கும் பாருங்கள். இந்த பிக்குக்கான குரூப் லேயரில் வந்து எப்படி வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணணும், என்னென்னலாம் நீங்கள் வந்து ஃபாலோ வந்து பண்ணணும் சொல்லலாம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் வந்து கொடுக்குறேன். கரெக்டாக வந்து பார்த்துங்க, ஓகேங்களா. ஒன் லேயரில் சொல்கிறேன், சேம் ஸ்டெப் வந்து மற்ற லேயர்லேயும் வந்து ஃபாலோ வந்து பண்ணி, ஓகேங்களா. ஃபஸ்ட்டு டேரெக்டாக போயிடுங்க. கீழே பார்த்தா லேயர் கிளிக் பண்ணேன். கீழே எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் லைட்டாக கீழே அட்ஜஸ்ட் பண்ண உள்ள பார்த்தா ரெக்டாங்கிள் இருக்கும். அது கீழே வந்து இதில் வந்து ஸ்டார்டிங் வந்துடும், ஓகேங்களா. வந்து கீழே பாருங்கள், ரைட் ஒரு க்ரீன் கலர் ப்ளஸ் ஆகும், கிளிக் பண்ணுங்கள். மீடியா அண்டர் ஃபோல்டர் சூஸ் பண்ணிட்டு அந்த ஃபோல்டர் நீங்கள் வந்து இமேஜ் வந்து ஸ்டோர் வந்து பண்ணி வச்சுன்னா ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு அங்கே ஆட் பண்ண போகிற பிக்கை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ஒரு ரைட் ஸ்டாப் ஒரு ப்ளஸ் ஆகும், கிளிக் பண்ணி பிக்கை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த பிக் அப்படியே லாங் ப்ரெஸ் வந்து ரெக்டாங்கிள் கீழே எடுத்து வந்துருங்க. நெக்ஸ்ட் இந்த ரிட்டர்ன் எண்டுக்கு வந்து போயிட்டு கீழே இருக்க ஒரு இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இந்த தேடுற கட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி எக்ஸாக இருக்காமல் கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு கீழே பாருங்கள் move and transfer option click பண்ணி ரொட்டேட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு -90 வந்து செட் பண்ணுவாங்க. செட் பண்ணிவிட்டு இப்போ இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இங்கே லெஃப்ட் சைடு உள்ள மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் கிளிக் பண்ணி சைடில் இந்த தேர்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த ஸ்கேல் வந்து ஜூம் பண்ணுங்க, ஓகேங்களா. அதை ஸ்க்ரோல் பண்ணி மாதிரி நல்லா வந்து ஜூம் ஆகும். நெக்ஸ்ட் இந்த இமேஜ் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி இதேமாதிரி வந்து இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் வந்து பண்ணிட்டு அப்படியே இமேஜ் வந்து கரெக்டாக வந்து இந்த ஃப்ரேமில் வந்து தர கரெக்டாக உங்களுக்கு கிளியராக தெரலுக்கு செட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்து இது மாதிரி வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து கிடச்சிரும், ஓகே. நெக்ஸ்ட் அதே மாதிரி இங்கே மேலே பிக்குன்னு சொல்கிற குரூப்பில் கிளிக் பண்ணிட்டு வந்து போயிட்டு இங்கே சேம் அதே ஸ்டெப் தான் பிக்கை வந்து ஆட் பண்ணி உங்களுக்கு ரிசல்ட் வந்து கிடச்சிரும், ஓகேங்களா. நெக்ஸ்ட் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு இங்கே வாங்க. டைம் லைன் பார்த்தீங்கன்னா 10:10 அங்கே வந்துருங்க, ஓகேங்களா. அங்கே வந்துட்டு நெக்ஸ்ட் வந்து இங்கே வந்து ஸ்டார்டிங் இங்கேருந்து எண்டு வரையுமே நீங்கள் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணணும், ஓகேங்களா. அது வந்து எப்படி எஃபெக்ட் ஆட் பண்ண சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட் நம்ம வந்து பிக்கை வந்து ஆட் வந்து பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து போய்ட்டு ஒரு பிக் ஆட் பண்ணிட்டு மேலே பாருங்கள் 3 டாட் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்பேஷன் கிளிக் பண்ணால் இந்த மாதிரி ஃபில் ஸ்க்ரீன் செட் ஆகிடும், ஓகேங்களா. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒவ்வொரு பிக்கை வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா வந்து கட் வந்து பண்ணிக்கோங்களா. இதே மாதிரி கண்டினியூஸாக பிக்கை வந்து ஆட் பண்ணி நான் வந்து ஸ்கிப் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா.
ஓகே, பார்த்து நம்ம வந்து பிக் வந்து பார்த்தோம்னா கண்டினியூஸாக வந்து ஆட் பண்ணியாச்சு. நான் ஒரே பிக்கே வந்து நான் வந்து கண்டினியூஸாக வந்து ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் இங்கே ஒரு ரெக்டாக இருக்கு பாருங்க. அந்த லேயர் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டுருக்கேன். லென்த்தாகவே தெரியும் பாருங்க. ரிட்டர்ன் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே விட்டுருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அப்படியே இந்த ஸ்க்ரோல் பண்ணி எண்டுக்கு வந்து போனீங்கன்னா இங்கே பார்த்தா உங்களுக்கு வந்து குரூப்புக்கு கீழே ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பி வந்து போங்க. போயிட்டு இந்த காப்பி லேயர் கிளிக் பண்ணுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணால் இங்கே ஒரு இமேஜ் இருக்கும். அந்த இமேஜ் சைடில் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் வந்து பண்ணி ஓகேங்களா? நெக்ஸ்ட் அப்படியே வந்து பேக் வாங்க. பேக் வந்துட்டு எங்கே நெக்ஸ்ட்டு இது மாதிரி குரூப் இருக்குன்னு பாருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே இருக்க அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு இங்கே சைடில் இந்த லேயர் வந்து இங்கே கிளிக் பண்ணி ஓகேங்களா? இதே மாதிரி கீழே பார்த்தா உங்களுக்கு வந்து குரூப் லேயர் இருக்கும். அதுக்கு மேலே இருக்கிற லேயர் மட்டும் இந்த சைடில் வந்து செலக்ட் வந்து பண்ணி ஓகேங்களா? அவ்வளோதான். இது இருந்தால் லேயர் இருக்குது. ஓகே, சூஸ் பண்ண லேயரை சூஸ் பண்ணதாக இருக்கட்டும். இங்கே ஒரு ஆப்ஷன் லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு பார்த்தா பேஸ்ட் சைடு சொல்லிட்டு எண்டில் ஒரு யாரோ அந்த யாரோ கிளிக் பண்ணிட்டு ஃபஸ்ட் ஆப்ஷன் லாஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் நீங்கள் சூஸ் பண்ண லேயருக்கு இது மாதிரி வந்து எஃபெக்ட் வந்து ஆட் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் இந்த இமேஜ் லேயர் கிளிக் பண்ணிட்டு மேலே ஒரு 3 இருக்கும் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்பேர்ஸாக கிளிக் பண்ண மாதிரி ஃபில் ஸ்க்ரீன் செட் ஆகும். இப்போ நீங்கள் சூஸ் பண்ணி எஃபெக்ட் ஆட் பண்ணிங்களா அந்த லேயருக்கு மட்டும் இந்த ஸ்டெப் மட்டும் ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்க. ஃபாலோ வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ண அந்த குரூப் லேயர் இருந்துச்சு. அந்த குரூப் லேயர் மட்டும் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த லேயருக்கு மேலே செட் பண்ணிடலாம். உங்களுக்கான அந்த அவுட்புட் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதே மாதிரி நெக்ஸ்ட் குரூப் லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணி செட் பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் இந்த எண்டுக்கு போனால் எண்டில் ஒரு எஃபெக்ட்கான லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. அதுக்கு எடுத்துகிட்டு இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்கிப் பண்ணல, அதான் அந்த இங்கே இருக்கிற இங்கே லேயரில் இருக்குல்ல, அதை நம்ம இந்த குரூப்புக்கு எடுத்துட்டு பேக்கில் இருந்துச்சு அந்த ஸ்கிப் பண்ண லேயர்லாம் அப்படியே சைடில் வந்து கண்டினியூஸாக சைடில் வந்து சூஸ் பண்ணிக்கோங்களா. சூஸ் பண்ணிட்டு நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அந்த கலர் ஆப்ஷனையும் டைம் ஆப்ஷனையும் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அந்த நீங்கள் சூஸ் பண்ண லேயருக்கு பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து அதுக்கான எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு மேலே வந்து ஒரு ஏராக்கான பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ அண்ட் ஆப்ஷன் செக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிச்சுங்க. அப்படியே ஒரு லைக் வந்து போட்டுங்க. டாடா.